இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு சின்ன தியானத்தை நாம் இந்த நாளில் செய்வோம். பொதுவாக சொல்வதுண்டு, பிள்ளைகளே பெற்றோருக்கு பெருமை தேடி தருவார்கள் அல்லது அவருடைய பெயரை பெருமைப்படுத்துவார்கள் என்று சொல்லி பொதுவாக சமுதாயத்தில் நம்ம கேட்பதுண்டு. பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பெற்றோர்களாய் இருக்கிற நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், அப்பா போகிற இடத்துல நல்லா படிக்கணும்ப்பா, ஸ்கூலில் பள்ளியில் நீ நல்ல பிள்ளையாக இருக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும், எங்கே போனாலும் பள்ளிக்குன்னு இல்லை எங்கே இருந்தாலும், அது சபையில் இருந்தால் கூட நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். அப்படி நடக்கும்போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், நாம் பெருமிதம் கொள்வோம். நான் எதுக்காக இதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி போலவே நம்முடைய பரம தகப்பனும் அவருடைய பிள்ளைகளிடத்துல சிலதை எதிர்பார்க்கிறாராம். பாருங்க, மத்தேயு 6வது அதிகாரம் 45வது வசனம், இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இதை நான் வாசிக்கும்பொழுது இப்படிதான் தியானம் பண்ணேன். இப்படி செய்வதனால் ஏதோ சில காரியங்களை சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது அல்லது செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த நல்ல தகப்பனுக்கு பெயர் தேடி கொடுப்பீர்கள் அல்லது அவருடைய பெயரை பெருமைப்படுத்துவீர்கள் என்று எழுதியிருக்கு. எப்படி நம் பிள்ளைக பெற்றோருடைய பெயரை காப்பாற்றணும் அல்லது பெருமை தேடி தரணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், அதே போல பரலோக பிதாவும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல அப்படி எதிர்பார்க்கிறார். ரொம்ப நியாயமானதும் கூட. அப்போ எப்படி செய்வதனால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அநேக காரியங்கள் உண்டு இந்த மத்தேயுல நம்ம வாசிக்க. ஆனால் அதில் ஒரு காரியத்தை மாத்திரம் நான் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். 44, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பொதுவான ஒரு மனித இயல்பு என்ன அப்படின்னா, சத்துருக்களை சிநேகிக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால தான் அவங்கள சத்ருனே சொல்கிறோம். அவன் எனக்கு சத்ரு அப்படின்னா அவனுக்கும் சிநேகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போது அவன் மேலே நான் எந்த எக்ஸ்பிரஷனை நான் அவன் மேலே வைக்கிறேனோ அதற்கு எதிரடையாக ஆண்டவர் செய்ய சொல்றாரு. சத்ருக்களை நம்ம வெறுக்க தான் செய்ய முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ சிநேகிங்கள் அப்படின்றாரு. உங்களை சபிக்கிறவர்களை, நம்மளை சபிக்கிறவர்களை, நீங்கள் நம்ம இப்படி ஆகிடும் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லி சபிக்கிறவர்களை நம்ம என்ன செய்யணுமா, அதற்கு எதிரடியாக ஆசீர்வதிக்கணுமா. பகைக்கிறவர்களுக்கு நம்ம நன்மை செய்யணும், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். அதாவது நம்முடைய கேரக்டர், ஒருத்தன் அடித்தா அப்படின்னா டப்புன்னு அடிச்சிடும், ஒருத்தன் திட்டினா அப்படின்னா மறுபடியும் திட்டிடணும். ஆனால் இங்கே எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அடித்தான் அப்படின்னா அவனுக்கு நன்மை செய்யணும் அல்லது நன்றி சொல்லணும். திட்டுனா அப்படின்னா அதற்கு எதிரடியாக அவனுக்கு அன்பு செலுத்தணும். இது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் பாருங்க, ஆண்டவர் சொல்கிறாரு, இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி செய்கிறதுக்கு நமக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை. நம்ம ஆண்டவரிடத்துல போய் ஜெபித்து அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு செய்தார், நாம் செய்ய முடியும். ஸ்தேவான் செய்தார், நாம் செய்ய முடியும். இப்போ சமீபத்தில் அமெரிக்காவில் மரித்தார், துப்பாக்கினால் சுடப்பட்டு. அவருடைய மனைவி அந்த துப்பாக்கினால் சுட்ட வாலிபனை அவங்க மன்னிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு பிள்ளையாக இருக்கும்படியாக அல்லது அவருக்கு பெருமை தேடி தரும்படியாக விரும்புகிறார். நாமும் நம்முடைய தகப்பனுக்கு அவருடைய பெயருக்கு பெருமை தேடி கொடுப்போமா? ஆமென்.